الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. واعف عنا يا كريم يا رحيم يا رب يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم يا حي يا قيوم، اللهم يا حي يا قيوم. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم. وعنت الوجوه للحي القيوم. يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم إليك ربي فحببنا، وفي أعين الناس فعظمنا، وفي أنفسنا لك ربي فذللنا، ومن سيء الأخلاق فجنبنا، وعلى الصراط المستقيم فثبتنا، وعلى أعدائك أعدائك أعداء الإسلام فانصرنا. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم زدنا ولا تنقصنا. اللهم أكرمنا ولا تهنا. اللهم إنا نعوذ بك من الهم والحزن، ونعوذ بك من العجز والكسل، ونعوذ بك من الجبن والبخل، ونعوذ بك من غلبة الدين وقهر الرجال. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், நீ மிக உயர்ந்தவன் யா அல்லாஹ், நீ மகத்தானவன் யா அல்லாஹ், நீ வல்லமை மிக்கவன் யா அல்லாஹ், ஏழு வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யா அல்லாஹ், அரிசிக்கு சொந்தக்காரன் யா அல்லாஹ், குருசிக்கு சொந்தக்காரன் யா அல்லாஹ், முழு உலகமும் உன் வசம் இருக்கிறது யா அல்லாஹ். நீ நினைத்ததை செய்யக்கூடியவன் யா அல்லாஹ், உன்னை யாராலும் மிகைக்க முடியாது யா அல்லாஹ். கிருபை ரஹ்மானே, துவா கபூலாகும் இந்த நேரத்திலே கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். வெள்ளிக்கிழமை சூரியன் மறையும் நேரம், நீ துவாக்களை கபூல் செய்யும் நேரம் யா அல்லாஹ். உன்னிடம் தான் அனைத்து விடயங்களையும் முறையிடலாம் யா அல்லாஹ். மக்களிடம் நாம் கை நீட்டவில்லை யா அல்லாஹ். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். வாழ்க்கையில் எந்த சிலைக்கும் தலை குனிந்தது கிடையாது யா அல்லாஹ். வாழ்க்கையில் யாரிடமும் நாம் கை நீட்டியது கிடையாது யா அல்லாஹ். உன்னிடம் கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ், உன்னிடம் கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நம்முடைய தாயந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, சீதேவிகள் கூட்டத்தில் நம்மை சேர்த்தருள்வாயாக யா அல்லாஹ். கியாமத்துடைய நாளையில் சீதேவிகள் கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக யா அல்லாஹ். எங்களுடைய மதரசாக்களை பாதுகாப்பாயாக, இந்த ஃபாத்திமாவை பாதுகாப்பாயாக, ரப்பானியாவை பாதுகாப்பாயாக, நம்முடைய தப்சீரை பாதுகாப்பாயாக, மஜ்மவுல் இஸ்லாமியை பாதுகாப்பாயாக. யாருடைய பொருத்தத்துக்காகவும் நாம் இவைகளை செய்யவில்லை யா அல்லாஹ்.
உன்னுடைய பொருத்தத்துக்காக செய்கிறோம் யா அல்லாஹ். மார்க்கத்தை பாதுகாப்பது உன் கடமை யா அல்லாஹ். மார்க்கத்தை பாதுகாப்பது உன்னுடைய கடமை யா அல்லாஹ். மார்க்கத்தை பாதுகாப்பாயாக, தீனை நிலைநாட்டுவாயாக. இந்த ஊரிலே தீன் உயர தௌஃபீக் செய்வாயாக யா அல்லாஹ். இந்த ஊருக்கு ஹிதாயத்தாக இந்த மதரசாக்களை ஆக்குவாயாக யா அல்லாஹ். விரோதிகளை விட்டும் இவைகளை பாதுகாப்பாயாக, ஷைத்தான்களை விட்டும் பாதுகாப்பாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நீ ஹஃபீஸ் யா அல்லாஹ், பாதுகாக்க தெரிந்தவன் யா அல்லாஹ். யாருடைய பணம் இல்லாமலும் நீ பாதுகாப்பாய் யா அல்லாஹ். யாருடைய உதவியும் இல்லாமலும் நீ பாதுகாப்பாய் யா அல்லாஹ். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக காபாவை பாதுகாத்தவன் யா அல்லாஹ். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக மஸ்ஜித் நபவியை பாதுகாத்தவன் யா அல்லாஹ். நல்ல நோக்கத்திலே தொடங்கி வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். கியாமத் வரை இவைகள் நடக்க தௌஃபீக் செய்வாயாக. இதற்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ, தங்களுடைய பணத்தால், தங்களுடைய செல்வத்தால், தங்களுடைய சிந்தனையால், தன்னுடைய உடம்பால் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயாக. இங்கு ஓதக்கூடிய பிள்ளைகளுக்கு தீனை கொடுப்பாயாக, ஹிதாயத்தை கொடுப்பாயாக. இங்கு ஓதக்கூடிய பிள்ளைகளை சீரான பிள்ளைகளாக ஆக்குவாயாக, தக்வா உள்ள அவுலியாக்களாக ஆக்குவாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், மார்க்கம் வளரும் பொழுது சந்தோஷத்தை தருவாயாக, மார்க்கம் விழுத்தாட்டப்படும் பொழுது கவலையை தருவாயாக. எங்களுடைய கவலைகள் யா அல்லாஹ், இந்த மதரசாக்கள் உயர வேண்டும் யா அல்லாஹ். பல்லாயிரம் ஹாஃபிதுகளும் ஆலிம்களும் உருவாக வேண்டும் யா அல்லாஹ். உனது மார்க்கத்தை இந்த ஊரிலே ஹயாத்தாக்குவாயாக யா அல்லாஹ். முன்னுதாரணமான ஊராக இந்த ஊரை ஆக்குவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய அனைத்து கஷ்ட நஷ்டங்களை போக்கி வைப்பாயாக. எத்தனையோ கடனாளிகள் இருக்கிறோம் யா அல்லாஹ், எத்தனையோ நோயாளிகள் இருக்கிறோம் யா அல்லாஹ், எத்தனையோ கொமர்கள் இந்த ஊரில் திருமணம் இல்லாமல் இருக்கிறது யா அல்லாஹ். அனைத்தையும் நடத்தாட்டி வைப்பாயாக யா அல்லாஹ். இந்த ஊருக்கு பரக்கத்தை இறக்குவாயாக யா அல்லாஹ். இந்த மதரசாவுடைய பரக்கத்தால் இந்த ஊருக்கு ரஹ்மத்தை இறக்குவாயாக. உனது பரக்கத் ரஹ்மத் நிறைந்த ஊராக நமது ஊர்களை ஆக்குவாயாக யா அல்லாஹ். விரோதிகளை விட்டும், சூனியக்காரர்களை விட்டும், முனாஃபிக்குகளை விட்டும் நம்மை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். முடிவை சீராக்குவாயாக. ஒரு நாள் கடைசி நேரத்தை அடைய இருக்கிறோம் யா அல்லாஹ். அதற்கு முன்னால் செய்ய வேண்டிய முழு சேவையை நம்மிடமிருந்து வாங்குவாயாக. மதரசாவுடைய கட்டிடம் இருக்கிறது யா அல்லாஹ், வெகு சீக்கிரம் கட்டி முடிக்க தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய ஹசானா விசாலமானது யா அல்லாஹ். மக்களிடம் கையேந்தினால் கோபப்படுவார்கள் யா அல்லாஹ். உன்னிடம் கையேந்தினால் நீ சந்தோஷப்படுகிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நாடியது நடக்கும் யா அல்லாஹ். இந்த இடத்தை யா அல்லாஹ் வெகு சீரம் சீக்கிரமாக கட்டி முடிக்க தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய மௌத்துக்கு முன்னால் மார்க்கத்துக்காக நம்மை பயன்படுத்துவாயாக.
கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு எங்களை பயன்படுத்துவாயாக. ரப்பே ரஹ்மானே, சக்கராத்தை லேசாக்குவாயாக. சக்கராத் சிரித்த வண்ணம் சக்கராத்தை தருவாயாக. நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. சீதேவிகள் கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. யா அல்லாஹ், சக்கராத்தை லேசாக்குவாயாக. அதுதான் மனிதனுடைய கடைசி நேரம் யா அல்லாஹ். நல்லவன் கெட்டவன் முடிவெடுக்கப்படும் நேரம் யா அல்லாஹ். இந்த துஆ கபூலாகும் நேரத்திலே கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த நேரத்திலே கை சேதப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். அந்த நேரத்தில் உதவி செய்யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்யா அல்லாஹ். எங்களுடைய மௌத் ஒரு சமூகத்துக்கு நேர் வழியாக ஆக்கியா அல்லாஹ். கபருக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். எந்த அமல்களும் கையில் கிடையாது யா அல்லாஹ். சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்கித்தா யா அல்லாஹ். தனியாக தூங்க இருக்கிறோம் யா அல்லாஹ். நமது மூதாதையர்களுடன் வந்து விட்டார்கள் யா அல்லாஹ். இந்த மதரசாவுக்கு உதவி செய்த எவ்வளவு பேர் வந்து விட்டார்கள் யா அல்லாஹ். கபரிலே தூங்கி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவருடைய கபர்களை சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்கியா அல்லாஹ். நாங்களும் பின்னால் வர இருக்கிறோம் யா அல்லாஹ். இன்றையோ நாளையோ வாழ்க்கை ஒரு நாள் முடிய இருக்கிறது யா அல்லாஹ். சீதேவிகளோடு சேர்த்தருள் யா அல்லாஹ். பாவிகளோடு சேர்த்து விடாதே யா அல்லாஹ். கபரை சொர்க்கத்தின் பூங்காவாக ஆக்கியா அல்லாஹ். கபருக்கு பிறகு இருக்கும் மஹ்ஷர், சிராத் ஒவ்வொரு இடத்திலும் வெற்றி நசீபாக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ், கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். எழுப்பாட்டும் நாளையில் கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நம் அனைவர்களையும் கபூல் செய்வாயாக. இந்த ஊரில் இருக்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஹாஃபிதுகளை உருவாக்குவாயாக, ஆலிம்களை உருவாக்குவாயாக, இதை வளர்த்தருள்வாயாக, இஹ்லாஸை நசீபாக்குவாயாக, உயர்ந்த சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு ஒன்றாக சொர்க்கத்தில் இருக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நாளை நாள் மறுநாள் தாசுவா ஆஷூராவுடைய நோன்பை இந்த ஊர் மக்கள் அனைவர்களும் பிடிக்க தௌஃபீக் செய்வாயாக. நோம்பாளிகள் உள்ள ஊராக இந்த ஊரை நாளே நாள் ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நம்முடைய துஆக்களை கபூல் செய்வாயாக. என்னென்ன விடயங்களை கேட்க இருந்தோமோ, கேட்க மறந்தோமோ அனைத்தையும் தருவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன் நார். ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.